Karaikal மாவட்ட புதிய ஆட்சியராக IAS அதிகாரியான ASPS ரவி பிரகாஷ் இன்று ஆகஸ்ட் 18ஆம் தேதி திங்கட்கிழமை பதவி ஏற்றுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், Karaikal மாவட்டம் பற்றி எனக்கு ஏற்கனவே ஓரளவு புரிதல் இருப்பதால் மாவட்டத்தின் குறைகள் கண்டறியப்பட்டு மக்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து செயல்படுவேன். மேலும் Karaikal மாவட்ட மக்களுக்கு வெளிப்படையான நிர்வாகத்தை கொண்டு சேர்ப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அனைத்து அதிகாரிகளும் பொதுமக்களிடம் நேர்மையாகவும் கனிவுடனும் நடந்து கொள்ள வேண்டும். மக்களின் தேவைகளை உணர்ந்து அவற்றை நிறைவேற்றுவதற்கும் அதிகாரிகள் முன் வர வேண்டும். Karaikal மாவட்டத்தில் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வந்த நலத்திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். பொதுமக்கள் எந்நேரமும் தங்களது குறைகளையும் பொது பிரச்சனைகளையும் என்னிடம் தெரிவிக்கலாம். Karaikal மாவட்டத்திற்கு ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுப்பேன். பொதுமக்களின் நலனில் அக்கறையுடன் நிர்வாகம் செயல்படும் என்று தெரிவித்தார்.
எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். என் பேர் ரவி பிரகாஷ், ASPS Ravi Prakash, IAS. நான் இப்போ தான் Karaikal கலெக்டராக பதவி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன். நான் பாண்டிச்சேரி சிவில் சர்வீஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு ப்ரமோட் ஆகிட்டு IAS ஆகிட்டு இங்கே இப்போது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்காக Karaikal பற்றி, Karaikal கண்டிஷன்ஸ் பற்றி முதலவே எனக்கு நல்ல ஐடியா இருக்குது. இங்கே என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது எல்லாத்தையும் எனக்கு தெரியும். ஆனால் இப்போது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில் நான் Karaikal மக்களுக்கு என்னென்ன என்னால் செய்ய முடியும் அதெல்லாம் நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். உங்கள் எல்லாரும் கோஆப்ரேஷன் எனக்கு தேவைப்படும். முக்கியமாக ஒரு கரப்ஷன் ஃப்ரீ அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும் சொல்லி நான் ஆசைப்படுறேன். அப்புறம் அஃபிஷியல்ஸு கூட எல்லோரும் எனக்கு, நான் என்னோடய ரிக்வெஸ்ட்டு, மக்கள்கிட்ட ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும், ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். யாரும் நம்மக்கிட்ட ஆஃபீஸர்ஸ் கிட்ட ஏதோ ஒரு ப்ராப்ளம் கூட வரும்போது நம்ம அவருக்கு இன்னொரு ப்ராப்ளம் ஆகக்கூடாது, நம்ம அவரை ப்ராப்ளம் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது என்னோடய ரிக்வெஸ்ட்டு. ஒரு பப்ளிக் சென்சிட்டிவ் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும் சொல்லி ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
சார், பழைய மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர், தினமும் அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு நாள் ஆட்சியர் இப்படி பல திட்டங்கள் கொண்டு வந்தார். ஆனால் இப்போ அதெல்லாம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதெல்லாம் தொடருமா சார்?
எல்லாத்தையும் நல்ல திட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம ஆய்வு செய்து கண்டினியூ பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். என்னுடைய ரிக்வஸ்ட்டு Karaikal மக்களுக்கு என்ன, யார் யாருக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தால் எனக்கு நேராக வந்து சந்திக்கலாம். 24 ஹவர்ஸு எந்த டைமில் இருந்தால் கூட வரலாம். அது மட்டும் நான் உறுதியாக இங்கே சொல்ல விரும்புகிறேன்.